வணக்கம். இன்னைக்கு வந்து the Penguin series பற்றி பேச போகிறோம். பென்குயினோட நீங்கள் வந்து கீர்த்தி சுரேஷ் நடித்த படம் நினச்சிட போகிறீங்க. சும்மா காமெடி
சார், இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
தம்பி, அவன் ரொம்ப ஹியூமர் சென்ஸ் உள்ளவனா இருப்பான், அதனால சிரிக்கிறான்.
அதெல்லாம் இல்லை, மேட்ரியூஸ் எடுத்தார்ல அந்த பேட்மேனோட சீக்வல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பென்குயினோட ஸ்டோரி ஆப்வியஸாக வந்து Gotham City தான். காத்தம் சிட்டியோட கிரிமினல் அண்டர்வேர்ல்டில் நடக்குது. இந்த பென்குயின் வந்து எந்த டைம்ல நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பேட்மேன் ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அந்த படம் வந்து முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கு. அதாவது 2022 நடக்குது. இந்த பேட்மேன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ரெட்லர் வந்து பிளாஸ்ட் பண்ணி டேம் எல்லாம் உடச்சு விட்டு காத்தம் சிட்டியவே வந்து பாதி வெள்ளத்துல மூழ்க வச்சிருவாரு. அந்த வெள்ளத்தினால காத்தம் சிட்டியே வந்து பாதி அழிஞ்சு போயிருது. இந்த ஸ்டோரியோட நாயகன் வந்து ஆப்வியஸா வந்து நம்ம பென்குயின் தான், அதாவது ஆஸ் காப். இவர் எப்படி காத்தம் சிட்டியோட அந்த கிரிமினல் அண்டர்வேர்ல்ட்ல பெரிய மாபா வராரு அப்படிங்கிறோட எலிவேஷன் தான் வந்து இந்த சீரிஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரிமினல் அண்டர்வேர்ல்ட்ல பெரிய மாப் பாஸா இருந்த ஒரு டான் ஃபேமிலியான ஃபால்கோன் ஃபேமிலியில இருந்து கார்மைன் ஃபால்கோன் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்து யாரு, அடுத்த பெரியவர் யாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து பென்குயின் வந்து அந்த இலக்கு அடைஞ்சாரா என்னங்கிறதா இதோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்டோரி தான் வந்து செகண்ட் பார்ட்டுக்கு ப்ரீக்வல், அது ஆப்வியஸ் தான். இந்த பேட்மேனோட டைரக்டர் மேட் ரீவ்ஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பென்குயின் தான் வந்து செகண்ட் பார்ட்டோட என்ட்ரி பாயிண்ட். இதுல தான் வந்து நீங்க நிறைய கேரக்டர்ஸை பார்ப்பீங்க, புது புது கேரக்டர்ஸை பார்ப்பீங்க, கனெக்டிவிட்டியை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது இந்த சீரீஸை பார்க்கும்போது உறுதியாக தெரியுது. இப்போ கார்மைன் ஃபால்கோன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் அந்த வாய்டை வந்து ஃபில் பண்றது பென்குயின் வராரு அப்படின்னு சொல்றோம்ல, இது வந்து சாதாரணமாக நடக்கல. அதுக்குள்ள வந்து நிறைய வில்லன்ஸ், நிறைய மாஃபியா, நிறைய கேங்ஸ்டர்ஸ்னு புதுசு புதுசாக கிளம்புறாங்க. அப்புறம் இந்த பென்குயின் வந்து ஒரு கிளிம்ஸாக தானே நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தோம். இதுல வந்து எலாபரேட்டா அவர் வந்து எப்படி வளர்ந்தாரு, அவரோட ஃபிளாஷ்பேக் என்ன, அவருக்கு வந்து எமோஷனல் அட்டாச்மெண்ட் எல்லாம் என்ன அப்படிங்கறது வந்து விரிவாக அதில் பார்க்க முடிஞ்சு. ஸோ நியூ ஜென் பேட்மேன்ல வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரீஸ்ல லவ்வபிள் கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு ஸ்லோ பர்னிங்கா போற இந்த சீரீஸ் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டா தெரியாது நமக்கு. ஏன்னா நான் வந்து ஸ்லோ பர்னிங்லாம் பார்த்து பழக்கப்பட்டதுனால எனக்கு அது பெருசா தெரியல. வயலன்ஸும் வந்து கொஞ்சம் ப்ரூட்டலா இருந்தாலும் அது அப்பப்போ தான் வருது. ஒரு ஆக்ஷன் பேஸ்டா போதா அப்படிங்கிறதையும் நம்மளால சொல்லிட முடியாது. சூப்பர் ஹீரோனாலே வந்து மார்வல்லாம் நம்மளை பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்களே, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸ்லோ பர்னிங்கா ஒரு கேங்ஸ்டர் சீரிஸ் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. இதை வந்து ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, த சொப்ரானோஸ் அப்படிங்கிற ஒரு சீரிஸ் இருக்கு. அது உலக அளவுல உலக சினிமா பார்ப்பவர்களுக்கு நிறையவே தெரியும். அந்த சீரிஸ் வந்து பெரிதளவில் கொண்டாடப்படுது. அந்த மாதிரி dc version of Sopranos அப்படிங்கிற மாதிரி இந்த பென்குயின் சீரிஸ் வந்து சொல்றாங்க. கேரக்டர் டிசைன்ல இருந்து நிறைய விஷயங்களை வந்து அந்த சீரிஸ்ல இருந்து நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்ததெல்லாம் சொல்றாங்க. இதுல ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா எல்லாரோட ஒர்க்கும் வந்து ரொம்ப ஃபெனாமினலா தான் இருக்கும். அதை குறிப்பா சொல்லணும்னா அந்த பென்குயின் ஆசா அடிச்சிருக்காருல, அவர் வந்து காலின் ஃபேரல் அந்த கேரக்டரே வந்து ஒரு ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பால உருவாக்கப்பட்ட ஒரு இந்தியன் டூ கைண்ட் ஆஃப் ஒரு கேரக்டர். இந்தியன் டூனோன்னு சிரிப்பு வரும் அவங்களுக்குலாம். ஆனால் ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை பக்காவாக போட்டு முழுக்கவே ஒரு கேரக்டராக மாறினா எப்படி இருக்கும், அதுக்கு ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த உதாரணம்னே சொல்லலாம். காலின் ஃபேரல் வந்து பயங்கரமாக வந்து நடிச்சிருக்காரு.
இந்த சீரீஸில் யார் நடிச்சிருக்கா என்ன ஏதுங்கிற டீட்டெயில் விவரம் இல்லாமல் பார்த்தோம்னா இப்படி உண்மையிலேயே ஒரு ஆக்டர் இருக்கார் போல அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இதில் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு மேக்கப்பாக இருக்கட்டும், ஆக்டர் காலின் ஃபேரல் வந்து இதுக்காக போட்ட மெனக்கரலாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அவரோட வாய்ஸ்லேருந்து நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே மாற்றிருக்காரு. நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்களே அவர் வந்து நடிக்கலை வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் இதில் வருது. இந்த யூனிவர்ஸ் பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா பேட்மேன் எபிக் கிரைம் சாகா. இந்த யூனிவர்ஸ் வந்து மிக பெருசாக வந்து எக்ஸ்பேண்ட் ஆக போகுது. இந்த சீரீஸ் வந்து பேட்மேன் வருவார்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஹலோ பார்த்திபன் ஒரே ஒரு டத்தூரா ஃபேக்டரியை மட்டும் கொளுத்துனா அந்த மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி இல்லை, இல்லை வேற மாதிரி சப்டிலா காட்டியிருந்தாங்க. ஆனால் பயங்கரமான மூமெண்டா இருந்துச்சு. ராக்கி பாயை கொண்டு போட்டாங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் வந்து யோ வவ்வால் எங்கேயா போனேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் மனக்குமுறல் வர்றது புரியுது. அந்த கேரக்டர் எலவேட் ஆக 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 கடைசியில் நம்மளோட ஒப்பீனியனே வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இவன் வந்து பேட்மேன் கையில அடி வாங்கியே சாகணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி விட்டாங்க. அந்த அளவுக்கு வெயிட்டான சீரீஸ். இந்த சீரீஸ் வந்து இப்போ ஜியோ சினிமாஸில் அவைலபிளாக இருக்குது இந்தியாவில். வேற எதில் அவைலபிளாக இருக்குன்னு தெரியல. லீகலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வந்துருக்கும், ஏன்டா அதெல்லாம் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தாச்சு, இப்போ போய் வீடியோ போட்டுட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது நமக்கு வந்து கொஞ்சம் வார வாரம் ஒரு ஒரு எபிசோடாக வெயிட் பண்ணி பார்க்கல சிரமம். நமக்கு பிஞ்ச் வாட்ச் பண்ணால் தான் சௌரியமாக இருக்கும். அதனால மொத்தமாக கம்ப்ளீட் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கம்ப்ளீட்டும் ஆயிருச்சு, பார்த்தும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதை பற்றி கண்டென்ட் போடுறதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எடுத்துருச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இந்த வீடியோ கிடைக்கிற ரெஸ்பான்ஸை பொறுத்து அடுத்து இந்த மாதிரி கண்டென்ட் போடமா வேணாமாங்கிறத யோசிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சீரீஸ் பார்த்து வச்சிருக்கேன். நானும் பொறுமையாக அதை பற்றி கண்டென்ட்லாம் பேசி போடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை இந்த வீடியோக்கே சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு சொன்னாலும் நான் வீடியோ போட தான் போகிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது சீரீஸ் வந்து ப்ரோ இதை பண்ணுங்க ப்ரோ, இந்த சீரீஸ் பாருங்க, இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு அதை பற்றியும் பேசுகிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் இல்லை வேற ஒரு சீரீஸ் மூவிஸ் பற்றி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.